மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பேட்டி. கோவை விமான நிலையத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நேற்று தாக்கல் செய்யப்பட்ட 2026-2027 மத்திய நிதிநிலை அறிக்கை மிகுந்த ஏமாற்றத்தை அளித்துள்ளது. சட்டமன்ற தேர்தல் வரவிருப்பதை கருத்தில் கொண்டு மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு மற்றும் மக்கள் நல திட்டங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும் என எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு முற்றிலும் பொய்த்துள்ளது என்றார். கச்சா எண்ணெய் விலை சர்வதேச சந்தையில் $50 குறைந்திருந்த போதும் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை குறைக்கப்படாதது பொதுமக்களுக்கு பெரும் சுமையாக உள்ளது. மக்கள் மீது சுமையை குறைக்க மத்திய அரசு எந்த முனைப்பும் காட்டவில்லை என குற்றம் சாட்டினார். 11 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்க உள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ள நிலையில் 7% பொருளாதார வளர்ச்சியை அடைய முடியும் என்பது நடைமுறை சார்ந்ததல்ல. இது நாட்டின் எதிர்கால பொருளாதார நிலைக்கு நல்ல அறிகுறி அல்ல என்றும் தெரிவித்தார். கோவை, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள நூற்பாலைகள் மற்றும் ஜவுளித்துறைக்காக எந்தவிதமான சிறப்பு திட்டங்களும் இந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். அதேபோல் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படாததும் வருத்தமளிப்பதாகவும் கூறினார். இருப்பினும் சுங்கவரி குறைத்திருப்பது வரவேற்கத்தக்க நடவடிக்கை என குறிப்பிட்டார். அரசியல் நிலவரம் குறித்து பேசிய வைகோ, ஆட்சியில் அதிகாரம் பங்கு கோரிக்கை வைப்பது மதிமுகவின் நோக்கமல்ல என்றார். வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக தனி பெரும்பான்மை பெற்று வெற்றி பெறும். திராவிட மாடல் ஆட்சி தொடரும். முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் மீண்டும் பொறுப்பேற்பார் என்று நம்பிக்கை தெரிவித்தார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு நாட்டளவில் நல்ல பெயர் இல்லை என்றும் விமர்சனம் செய்தார். இரட்டை இலக்கில் தொகுதிகள் குறித்து பேச்சுக்கள் தற்போது முன்கூட்டியே பேச முடியாது. கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்த பிறகே சீட் பங்கீடு தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் தன்னுடைய பரப்புரை நடைபெறும் என்றும் வைகோ கூறினார்.
கோவை செய்தியாளர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தாமதமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் 2026-27க்கான மத்திய நிதிநிலை அறிக்கை மிகுந்த ஏமாற்றம் அளிக்கிறது. 5 மாநில சட்டமன்றங்களில் தேர்தல் வருவதால் அந்த மாநிலங்களுக்கு அதிக ஒதுக்கீடுகள் செய்யப்படும் என்றெல்லாம் எதிர்பார்த்து போய் இருந்ததெல்லாம் ஏமாற்றத்திலே போய் முடிந்திருக்கிறது.
அதை அமெரிக்காவினுடைய இந்த டாக்ஸ் டெரரிசம், அந்த வரி கொடுமையிலே இருந்து மீள்வதற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வர்த்தக ஒப்பந்தம் நமக்கு அது ஈடு கொடுக்கும் என்று நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் நேற்றைக்கு தெரிவித்தார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வர்த்தக ஒப்பந்தம் 23 நாடுகளினுடைய ஒப்புதலை பெற்று 2027 ஏப்ரலுக்கு பின்னர்தான் நடைமுறைக்கு வரும். இந்த ஓராண்டு காலத்திற்கு அப்படியானால் எந்த விதத்திலே மத்திய அரசு சமாளிக்கப் போகிறது என்பதற்கு எந்த விதமான தீர்வும் சொல்லப்படவில்லை. அது மட்டுமல்ல, கச்சா எண்ணெய் விலை $50 இருக்கிற இந்த நிலையில் கூட பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படவில்லை. கோவை, கரூர், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இந்த பகுதிகளினுடைய நூற்பாலைகளுக்கோ அல்லது அந்த தொழிலுக்கோ ஊக்கமளிக்கின்ற வகையில் எந்த விதமான திட்டமும் அறிவிக்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, 11.7 லட்சம் கடன் நாங்கள் வாங்கப் போகிறோம் என்று சொல்லியிருக்கிற நிலையில் 7% வளர்ச்சியை நாங்கள் நெருங்கி விடுவோம் என்று சொல்வது ஏற்கத்தக்கதாக இல்லை. புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு அவர்கள் சுங்க வரியை குறைத்திருப்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் மொத்தத்தில் மெட்ரோ திட்டங்கள் கோவை, மதுரை இந்த மெட்ரோ திட்டங்களுக்கு அறிவிப்பும் இல்லை. ஏற்கனவே இருக்கிற திட்டங்களுக்கு நிதியும் சரியாக ஒதுக்கப்படாமல் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் நேற்றைக்கு நான் செய்தியாளர்களிடம் சென்னையில் கூறினேன். ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க, சொல்றேன்.
இப்போ ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இது உங்களோட ஸ்டாண்டு.
அந்த மாதிரி கோஷத்தை நாங்கள் என்றைக்கும் வைக்கவே இல்லை. தொடக்கத்திலிருந்து இந்த பற்றி எந்த விதமான கோரிக்கையும் நாங்கள் வைக்கவில்லை. அப்படிப்பட்ட கோரிக்கை வைக்கிற நோக்கமும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக தனிப்பெரும்பான்மை பெறும். தனிப்பெரும்பான்மையோடு மீண்டும் இன்று தமிழக முதல்வராக இருக்கிற மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக 26க்கு பிறகும் பொறுப்பேற்பார்கள். திராவிட மாடல் ஆட்சி தொடரும்.
பாலஸ்தீனம் தனி நாடாகிறதுக்கு இந்தியா ஆதரவு அளிக்கும் சொல்லி இந்த முடிவு பண்ணிருக்கு. நேற்றைய கூட்டத்தில் முடிவு பண்ணிருக்கு.
நல்ல விஷயம் தானே. பாலஸ்தீனத்தை பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் காலத்திலிருந்து நாம் ஆதரித்து வந்திருக்கிறோம். இடைக்காலத்தில் நரேந்திர மோடி பொறுப்புக்கு வந்த இந்த காலத்தில் தான் இஸ்ரேலின் உறவை அவர்கள் நெருக்கமாக்கி கொண்டார்கள். பாலஸ்தீனத்திற்காக ஐநா மன்றத்திலோ மற்ற இடங்களிலோ இந்தியா குரல் கொடுக்காமல் தான் இருந்து வந்தது. ஆனால் தொடக்கத்திலிருந்து, நேரு காலத்திலிருந்து பாலஸ்தீனம் தனி நாடாக வேண்டும் என்ற கோரிக்கையை தொடக்க காலத்திலிருந்து நாம் ஆதரித்து வந்திருக்கிறோம். எங்கள் நிலைப்பாடும் அதுதான்.
எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல வந்துட்டு ஆக்சுவலா நரேந்திர மோடியோட பெயர் இடம்பெற்று.
நரேந்திர மோடிக்கு நாட்டில் நல்ல பெயர் கிடையாது. இப்ப அவர் ஏதாவது ஏற்பாடு பண்ணி பேர் வாங்கிடுவார்.
கூட்டணி கட்சிகள் இரட்டை இலக்கில் கேட்கறதா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்படணும், பேச்சுவார்த்தை நடக்கணும், அதுக்கு பிறகுதான் இது பற்றியெல்லாம் அவர் சொல்ல முடியும்.
மதிமுக சார்பில் குழு எப்ப அமைக்க போறீங்க?
அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் குழு அமைத்த 3 மணி நேரத்திற்குள்ளாக எங்கள் குழு அமைக்கப்படும்.
சீட்டு முறை இலக்கு என்ன? இரட்டை இலக்கமா?
அதையெல்லாம் இப்ப சொல்ல முடியுமா? அதெல்லாம் மற்ற தலைவர்கள் அவங்க மனசுக்கு தோணுது சொல்றாங்க. நாங்க அப்படிலாம் சொல்ல மாட்டோம்.
உங்களோட தேர்தல் பரப்புரை தமிழ் முழுவதும்.
நிச்சயமாக இருக்கும்.